ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ரொம்பவே அருமையான அண்ட் ஒரு சூப்பரான பாஸ்தா ரெசிபி பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த video sponsored by buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் கிடைக்கும். இதில் வந்து kitchen essentials, ready to cookware, readymade foods, bakery, snacks, cleaning items, அப்புறம் இந்த dental care, health care, oral care, beauty care, pooja items, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குது. இதுதான் சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் சைட்டை விசிட் பண்ணி தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கப்பு பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பட்டர், இஞ்சி பூண்டு துருவி வச்சுருக்கேன், அரைக்கக்கூடாது. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து பாஸ்தாவை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா பபிள்ஸ் வரணும். அப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு தேவையான அளவில் பாதி அளவுக்கு உப்பு போட்டு பாஸ்தாவை அதில் கொட்டி வேக வைக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு முக்கால் பதம் வந்து வெந்த உடனே நான் எடுத்து வச்சுருவேன். அந்தளவுக்கு வெந்தால் போதும். ஃபுல்லாக வெந்துடுச்சுன்னா நம்ம வந்து அந்த கிரேவியில் போட்டு கிளறும்போது எல்லாம் உடஞ்சிரும். ஸோ ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ வந்து இன்னொரு அடுப்பில் அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் துருவி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி கம்மியாகவும் பூண்டு கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கணும். பூண்டு ஃப்ளேவர் தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா பூண்டு வந்து சீக்கிரம் அடி பிடிக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லோரும் பாஸ்தா வந்து ஃபஸ்ட்லேயே வேக வச்சு எடுத்து ஆற வச்சுருவாங்க. நான் அப்படியே ரெண்டுமே பக்கத்து பக்கத்துலேயே செய்கிறதுனால நான் அப்பப்போ அதையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வெறும் மிளகாய் தூளோ இல்லை பச்சை மிளகாய் இல்லைன்னா மிளகுத்தூள் இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து இந்த பாஸ்தாவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து இதுக்கு நிறைய போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். சிலர் வந்து தக்காளி தேவையானாலும் சேர்த்துட்டு சாஸ்லாம் சேர்த்துப்பாங்க, கெச்சப்பு, சில்லி சாஸ் எல்லாமே சேர்த்துப்பாங்க. ஸோ நான் அதெல்லாம் எதுவும் சேர்க்க மாட்டேன். அதனால் தக்காளி மட்டும் கொஞ்சம் நிறையா அரைச்சி விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிப்பேன். தக்காளி எல்லாம் போட்டு நல்லா இதையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கப்புறம் இதுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பாஸ்தாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு தேவையான உப்பு, கொஞ்சமாக வந்து சர்க்கரை, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகத்தூள், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக. மசாலா பொருட்கள்லாம் ரொம்ப அதிகமாகிடக்கூடாது. எல்லாத்தையுமே எடுத்து இந்த கிரேவிலேயே போட்டு நல்லா அதையும் சேர்த்து ஒன்றா வதக்கிடுங்க.
நல்லா வதக்கிட்டு பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் பாஸ்தாவை ஆட் பண்ணணும். தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் நம்ம வந்து இதை நல்லா நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் பாஸ்தா வந்து வேக வச்சதை எடுத்து வடிகட்டி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து நான் பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணேன், அதில் ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ பட்டர் வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் வேணாம். இப்போ வந்து பாஸ்தா இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைம்லேயே வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு எல்லாம் நல்லா கிளறி விட்டு எல்லாம் வந்து மசாலா எல்லாமே பாஸ்தாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டோன்னா பாஸ்தா ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, பாஸ்தாவும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக வந்து சீஸ் வந்து நான் அதில் துருவி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட அருமையான பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.